ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இப்போ வந்து நமக்கு வந்து Ditwa புயல் காரணமாக நம்ம வந்து புயல் புயல் எச்சரிக்கை விட்டுருக்காங்க நமக்கு எல்லா கடலோர மாவட்டத்துக்கும். இலங்கையில் ஒரு புரட்டு புரட்டி ரொம்ப பேர் பாதிப்பு அடைஞ்சு நூ நூறுக்கும் மேற்பட்டோர் இறந்து போயிருக்காங்க. நூறுக்கும் மேற்பட்டோர் வந்து காணாமல் போயிருக்காங்க. இப்போ வந்து அது கடந்து நம்ம வந்து தமிழ்நாட்டை நோக்கி வந்துன்னு இருக்குது. எல்லோரும் சேஃபாக இருங்க. அதனால் நான் சரி போயிட்டு அதெல்லாம் சேஃபாக பொருள் முன்னாடியே சாப்பிட்ற சம்ம நம்ம தேவையான சாப்பாடு பொருள், அப்புறம் வந்து ரேஷன், பால், அப்புறம் தண்ணி, அப்புறம் வந்து அரிசி எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. வாங்க போய் காட்டுற பாருங்கள். சம் செமையாக காற்றடிக்குது. நானே பேக்ரவுண்டு காற்று காட்டுற பாருங்கள். இப்போ நான் போயிட்டு பீச்சுக்கு போக போகிறேன். பீச்சுக்கு போயிட்டு நான் அங்கே எப்படி அங்கே எப்படி இருக்குது, காலை ஆறு மணிக்கு ஆறரைக்கு போகிறேன். போயிட்டு கோட் போட்டுன்னு போவோம். காட்டுற பாருங்கள். இப்போ நம்ம புயல் கரெக்டாக எங்கே இருக்குன்னு காட்டுற பாருங்கள். இப்போ நம்ம எதை கடந்து வந்திருக்கு, எங்கே கரெக்டாக வருது, எங்கே புயல் கரெக்டாக இருக்குது, நான் ஒரு ஆப்பில் பார்க்குறேன், காட்டுறேன் பாருங்க. தெரியுதா? கரெக்டாக பாருங்க. அந்த ஒரு சுழி மாரி இருக்கா அந்த ரவுண்டு, அதான் கரெக்டாக பாண்டிச்சேரி கிட்ட. ஜூம் பண்ணுற பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன். தெரியுதா? கரெக்டாக அந்த பாண்டிச்சேரி கிட்ட இருக்குது. பாண்டிச்சேரி அப்படியே சென்னை கிண்ணை அப்படியே வரும் மொத்தமாக. போய் போயிட்டு நான் போயிட்டு பீச்சுக்கு போயிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குது காற்று சீற்றம்லாம். வாங்க போவோம். இந்த காட்ட பாருங்க. இந்த இந்த கோட் போட்டு தான் போக போகிறேன். இருக்குல்ல, இதுதான் போயிட்டு பீச்சுக்கு போய் போட்டுக்கின்னு மலையில் போய் போய் பார்த்து பார்க்க பாருங்க. உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குது காட்டு, கடல் சீற்றமாக. பக்கத்தில் தான் வீ க கடல். போயிட்டு காட்டுறேன் எப்படி கடல் சீற்றமாக இருக்குது, எவ்வளோ அலை வந்து எலு எலும்பி வருதுன்னு. ஹலோ மக்களே, நீங்களே பார்த்தங்க புயல் வந்து எப்படி அடிக்குதுன்னு, எவ்வளோ வேகத்தில் அடிக்குதுன்னு. சரியான பயங்கரமாக அடிக்குது புயல் காற்று. பா பயங்கரமாக அடிக்குது. Ditwa புயல் கரெக்டாக இப்போ தான் சென்னையை நோக்கி வந்துன்னு இருக்குது. சென்னையை நோக்கி முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாரும் சேஃபாக இருங்க, வீட்டிலே இருங்க. நான் உங்களுக்கு சரி எடுத்து காட்டலான்னு ஒரு பூ, அதனால தான் பீச்சுக்கு வந்தேன். இந்த காட்டுறேன் பாருங்க, தெரியுதா? ஃப்ரண்ட்ல உங்களுக்கு தெரியுதா பாருங்க, பயங்கரமா அடிக்குது பாருங்க. ஃப்ரண்ட்ல காட்டுற பாருங்க, நான் ஃப்ரண்ட்ல காட்டுற பாருங்க, பாருங்க பாருங்க பயங்கரமா அடிக்குது பாருங்க மழை. சரி ஓகே, நம்ம பார்த்து அப்படியே சேஃபாக வீட்டுக்கு போக வேண்டியதுதான். பயங்கரமா அடிக்குது பாருங்க காத்துப்பா, சரியான காற்று அடிக்குது. எவ்வளோ எவ்வளோ காற்று அடிக்குது பாருங்க. புயல், சரியான புயல், Ditwa புயல். எல்லாரும் வீட்லேயே இருங்க, சேஃபாக சேஃபாக எல்லா பொருளும் வாங்கிக்கின்னு, ரேஷன், அரிசி, பால் பாக்கெட் எல்லாம் வாங்கின்னு சேஃபாக எப்படி இருந்திருப்பீங்க. புயல்னாலே எல்லாமே முன்னெச்சரிக்கை எப்படி இருந்தாலும் எப்படி இருந்தாலும் இருந்திருப்பீங்க முன்னெச்சரிக்கையா. புயல்னாலே சேஃபாக பார்த்துறீங்க. எப்படி எப்படி அடிக்குது பாருங்க கடல், ரொம்ப சீக்கிரமா தெரியுதா கடல்லாம்?
காற்று அடிக்குதுப்பா, சரியான காற்று. பாருங்க நண்பர்களே, காட்டுற பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. கடல் எவ்வளவு சீற்றமா இருக்கு பாருங்க. கரெக்டா பா, சரியான பயங்கரமா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சீற்றமாகுது கடல், ரொம்ப சீற்றமா இருக்கு. அஞ்சு ஏழு அடி ஆறு அடி அலையோட சீறி வருது. தெரியுதா? கொஞ்சம் இல்லை, ரொம்பவும் அலை வந்து ரொம்ப சீறி வருது சீறி வருது. கடல் ரொம்ப சீற்றமா, புயல் புயல் கடை Ditwa புயல்ல இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் சென்னையை நோக்கி வந்துன்னு இருக்கு. ரொம்ப மோசமா இருக்கு போல. இந்த கோயில் பாருங்க. எல்லாம் சேஃபா போய் வீட்டில் இருங்க, சேஃபா. எப்படி அடிக்குது பாருங்க. அலைக்காற்று அலைக்காற்று எப்படி அடிக்குது பாருங்க. மோசமா அடிக்குதா அப்பா. சூறாவளி காற்றையோட பாருங்க. தென்னை மரத்தை பாருங்க, தென்னை மரத்தை அடிச்சு பொழகுது கரெக்டா. இது ஈஸியா இருக்கும் மகாபலிபுரம் சைடு. பா, ரொம்ப மோசமா அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். மக்களே கொஞ்சம் எல்லாரும் சேஃபா இருங்க. எல்லாம் தேவையான பொருள்லாம் வாங்கி வச்சுக்கோங்க, ஓகேவா? காட்டுற பாருங்க எப்படி அடிக்குது பாருங்க. இப்போ நான் எங்கே போயிடுறேன்னா பீச் பீச்சுக்கு போயிட்டு எடுத்துட்டு போயின்னு இருக்கேன். சரியான காற்று. காற்றா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காற்று எப்படி எப்படி அடிக்குது பலத்த காலத்தோட. வா, சரியான காற்று அடிக்குது. மழை பாருங்க, தெரியுதா? காட்டுற பாருங்க, ஜூம் பண்ணி எப்படி அடிக்குது பாருங்க.